Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்களோட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பூசைகள்லாம் போயிட்டு வந்தாச்சு. நல்லாவே லேட் ஆகிட்டு நண்பர்களே. ஏண்டா பூசை முடிய வெளியில் ஒரு அலுவலாக போயிட்டு வந்தோமா, நல்லா லேட் ஆகிட்டு. இப்போ இரவு சாப்பாடு தான் செய்ய போகிறேன். என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சட்டார் பட்டாருன்னு ஒரு அவிச்சமா புட்டும் அவிச்சு வெந்தய குழம்பும் வச்சு உப்பு மிளகாயும் பொரிச்சு சாப்பிட போகிறேன் நண்பர்களே. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வெந்தய குழம்பு இருக்கே, வெந்தய குழம்பு அப்படி ஒரு சுவையாக இருக்கு நண்பர்களே. அதுக்கும் அவிச்சமா புட்டுக்கு அடி தூள் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதான் இப்போ கடை கடைன்னு செஞ்சு சாப்பிட போகிறோம். அது எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபா சோஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரியா? இப்போ வாங்க கட்ட கடண்டு புட்டையும் அவிச்சு வெந்தய குழம்பையும் வைக்கலாம். இப்போ இதில் அவிச்சமாக எடுத்துருக்கிறேன். முதல் வந்து புட்டுக்கு மாவை குழைப்போம். இங்கே பாருங்க, தேங்காய் பால் எல்லாம் புழிஞ்சு வச்சிருக்கிறேன். வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சிருக்கேன். இந்த வெந்தய குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் வேணும், அதால் கொஞ்சம் கூடுதலாகவே வெட்டி வச்சிருக்கேன். இதுக்கு தக்காளி பழம் சேர்க்கிறேன் இல்லை, புளி ஊற வச்சிருக்கேன். இது உப்பு மிளகாய். இது பார்த்தீங்கன்னா புட்டுக்கு தேங்காய்ப்பு திருவி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் புட்டை குழைப்போம். நிறைய புட்டு குழைக்கிற வீடியோ போடுற போட்டிருக்கிறேன், இருந்தாலும் போடுறேன். யாராவது பார்க்காத ஆக்கள் பார்ப்பிக்க தானே, அதுக்காகத்தான். சரியா? இதில் உப்பு சேர்க்குறேன் தேவையான அளவுக்கு. இங்கெல்லாம் தண்ணி கொதிச்சுட்டு நல்லா பொங்க பொங்க தண்ணி வச்சுருந்துன்னா கொதிச்சிருக்கு, அதை சேர்ப்போம். இங்கெல்லாம் பாருங்க, உப்பை சேர்த்துட்டு ஒரு அப்படி கலந்து விட்டுட்டு ரேடியாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழச்செடுக்க வேண்டியது. இப்போ பாருங்க, காணாது. நான் முதல் அரிசி மாவும் கலந்து அவிப்பம் இருந்துட்டு இப்போ வந்து பார்த்தேன் அவிச்ச மாப்புட்டுக்குத்தான் சூப்பராக இருக்கும் வெந்தய குழம்புன்னுட்டு டக்குன்னு மாற்றியாச்சு. இப்போ பாருங்க, இந்த மாதிரி குழச்சி விட்டாச்சு.
டம்ளரால் இப்படி தேய்ச்சி விட்டுட்டு சூடு பொறுக்கிறார்கள் கையாலேயே நீங்கள் இப்படி குழச்சி விடலாம். எனக்கு சரியாக சூடு பண்ணுறதால நான் இப்படி டம்ளரால் தேய்ச்சி விட்டேன்னா அந்த கட்டியாக ஈரம் பட்டிருக்கிற மாவெல்லாம் ஈரம் படாத இடத்துல சேர்ந்து அப்படியே குழப்பட்டுரும். இந்த தண்ணியை விட்டோம்னா தண்ணி கூடி போயிடும். அதால் பார்த்து பார்த்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து இங்கே போட வேண்டியா. இப்போ இப்படியே டம்ளரால் இருக்கா தேய்ச்சி விடுவோம். இப்படி கடகத்தில் போட்டுட்டு தேய்ச்சி விட்டோம்னா வடிவாக எல்லா பக்கமும் நல்லா அந்த தண்ணி படாத இடங்கள்ல எல்லாம் தண்ணி படாத மாவுல எல்லாம் ஒன்று சேர இப்படி குழப்பட்டுரும். இனி நாங்கள் கொத்தி எடுக்க வேண்டியதான் எங்களுக்கு தேவையான அளவுக்கு. இப்படி கடகத்தில் கொத்தியக்க நண்பர்களே நல்லா ஈஸியாகவும் இருக்கும், டக்குன்னு கொத்துப்பட்டுரும். இப்போ பாருங்க எல்லாம் கொத்தியாச்சு. இந்த கடகத்தில் புட்டு கொத்துற சுகமே சுகந்தான் நண்பர்களே. தெரியுமா உங்களுக்கு? இங்கே பாருங்க பூ போல வரும் புட்டுமா இல்லைங்களா? ஆனால் இந்த கடகங்கள் டக் டக்குன்னு பழுதாக போகும். அதான் உண்டு. எப்படி என்ன நான் அடிக்கடி நல்லா பாவிப்பேன் தானே. கடகம் வந்துச்சுன்னா வேறு எதுவுமே தொட மாட்டேன். பார்த்தீங்களா எல்லாமே கொத்தியாச்சு. இப்போ புட்டாவியை போடுவோம். இல்லை பாருங்க தேங்காய் பூ கொஞ்சம் போடுவோம். அதுக்கு பிறகு நாங்கள் குழச்சி வச்சுருக்கிற புட்டு மாவை சேர்த்துட்டு அடுப்பில் வைக்க வைப்போம். ம் இப்போ இதில் புட்டு அவியட்டுக்கும் இங்கே அடுப்பை போடுவோம். வெந்தய குழம்புக்கு சட்டி சூடாட்டும். இப்போ வெந்தய குழம்புக்கு இங்கெல்லாம் சட்டி சூடாயிட்டு நல்லா சூடாயிட்டு நண்பர்களே அதோட அடுப்பை நிப்பாட்டி போட்டேன். அதை திருப்பி போடுவோம். இதில் பாருங்க வெந்தயம் எடுத்துருக்கிறேன். வெந்தயம் கொஞ்சம் வறுத்தெடுப்போம். காணும் நல்லா வறுத்தெடுப்போம். இப்போ பாருங்க வெந்தயம் வறுபட்டுட்டு இதை எடுத்து இந்த மிக்சி கப்பில் போட்டுட்டு பவுடர் ஆக்குவோம். சுடுவது ஆறட்டுக்கும். இந்த சட்டியை வைப்போம். இதில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் சேர்க்க போகிறோம். நல்லெண்ணெயில் வெந்தய குழம்பு வச்சா தான் நல்லா இருக்கும். நல்லெண்ணெய் சேர்ப்போம், சூடாட்டுக்கும். இப்போ பாருங்க வெந்தயத்தை இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு, இருக்கட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு வெந்தயம் சேர்க்குறேன். வெந்தயம் ஏற்கனவே பவுடராக அரைச்சி வச்சுருக்கிறேன், இதுலேயும் கொஞ்சம் சேர்க்குறேன்.
இப்போ இந்த வெந்தயம் கொஞ்சம் லைட்டாக பொரியட்டுக்கும் நல்லெண்ணெயில். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளைப்பூடு சேர்க்க போகிறேன். ரசமும் வைக்க போகிறேன், ஒரு குட்டி ரசமும். வெள்ளைப்பூடு இந்த மாதிரி முழுசாக சேர்க்குறேன். முழுசாக சேர்க்க நல்லா இருக்கும். இப்போ இந்த வெள்ளைப்பூடு கொஞ்சம் பொரியட்டும். இதோட பச்சை மிளகாய் சேர்க்குறேன், சின்ன வெங்காயம் அதெல்லாம் போதும். இது வந்து ரசத்துக்கு. இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டுக்கும். இதோட வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். வச்சுட்டு கலந்துடுவோம். நல்லா வதங்கட்டுக்கும். இப்போ இங்கே வெங்காயம் வதங்குறதுக்குள்ள ரசத்துக்கு அரைச்சி எடுப்போம். வெள்ளைப்பூடு உள்ளி சேர்க்கிறேன். இதோட மல்லி கட்டத்தூள் ஒரு கொஞ்சம் சேர்க்கிறேன். இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு தான். இதுக்கு பதிலாக நீங்கள் செத்தல் மிளகாய் வேணுமென்றாலும் சேர்க்கலாம். நான் கட்டத்தூள் சேர்த்துருக்கிறேன். இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சீரகம் இவ்வளோ சேர்த்துருக்கிறேன். ஆக கூட சேர்த்தா கசக்கும். மிளகு சேர்க்குறேன். இப்போ இதை வந்து ஆக பட்டை அரைக்காமல் நல்லா கொர கொரப்பாக அரைச்செடுப்பேன். இந்த மாதிரி அரைச்செடுத்தாச்சு. இனி இங்கால சட்டியை வைப்போம். இதில் வந்து ரசம் வைக்கிறதுக்கு சூடாட்டம். இப்போ புட்டு அவிஞ்சிருக்கு, முறக்குவோம். இந்த கடகத்தில் ஒட்டுவோம். இந்த கடகத்தில் ஒட்டி புட்டு மசிச்சு கே நண்பர்களே ஒரு வாசம் கொண்டு வரும், அப்படி இருக்கும். அதுக்குள்ளே முதல் டக்கண்டு மற்ற மாவை வச்சுட்டு வாரேன். இப்போ இதில் புட்டை வச்சாச்சு, அவியட்டுக்கும். இங்கால பாருங்க, இந்த புட்டை வந்து நாங்கள் மசிச்சு விடுவோம். சூட்டோடையே மசிச்சிடணும், இல்லாட்டிக்கு இந்த மசிக்கிறது கஷ்டம். அதுவும் இந்த கடகத்தில் மசிக்க நண்பர்களே அந்த பனோவில் வாசத்தோடு சேர்ந்து நல்லா இருக்கும்.
இப்போ ரசத்துக்கு நல்லெண்ணெய் சேர்ப்போம், சூடாட்டும். இப்போ வெந்தய குழம்புக்கு இங்கே வெங்காயம் நல்லா வதங்கி வருது பாருங்க. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்ப்போம். இதுவும் சேர்ந்து நல்லா வதங்கட்டுக்கும். அங்கால எண்ணெய் சூடாயிட்டு ரசத்துக்கு கடுகு சேர்க்கிறேன், கொஞ்சம் வெடிக்கட்டுக்கும். கருவேப்பிலை, செத்தல் மிளகாய் சேர்க்கிறேன். இதோட சின்ன வெங்காயம் இது கொஞ்சம் வதங்கட்டுக்கும். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கி வருது. இனி வந்து இதில் குழம்பு தூள் சேர்க்க போகிறேன். இது வந்து SOBAS HOUSE கறி பவுடர், நீங்களும் ஆர்டர் போடலாம். இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு ரெண்டு, ஒரு ரெண்டரை கரண்டி மாதிரி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு கலந்துடுவோம். இந்த எண்ணெயிலேயே, இந்த நல்லெண்ணெயிலேயே இந்த தூள் கொஞ்சம் வதங்கிக்க நல்லா இருக்கும். புளி சேர்க்குறேன், கலந்து விடுவோம். இந்த புளி வந்து ஒரு கொதி கொதிக்கட்டுக்கும். எங்களை ரசத்துக்கு வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இதில் தக்காளி பழம் சேர்க்குறேன். சரி, தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கட்டுக்கும். இப்போ பாருங்க, புளி ஒரு கொதி கொதிச்சு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொதிச்சு வரைக்கும் தேங்காய் பாலை சேர்ப்போம். இது வந்து ரெண்டாம் பால் மூன்றாம் பால், இதோட முதலாம் பால் கலந்துடுவோம். உப்பு சேர்க்குறேன். இப்போ கொதிச்சு வரட்டுக்கும். இனி ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்ப்போம். தக்காளி பழம் வதங்கிட்டு பாருங்க நல்லாவே. இதோட ஒரு கொஞ்சமாக தலைப்பால், முதலாம் பால். அதுக்கு பிறகு இங்கே அரைச்சி வச்சுருக்குன்னு பாருங்க, அதை சேர்ப்போம். நீங்கள் தேங்காய் பால் விருப்பம் இல்லையண்டா சேர்க்காமலும் விடலாம். நான் சேர்ப்பேன், ஏன்னா நல்லா இருக்கும். ஒரு கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்து கேட்க நல்லா இருக்கும் ரசம். இதோட புளி சேர்க்குறேன், மஞ்சள் தூள், உப்பு சேர்க்குறேன். இதோட மல்லி இலை. இப்போ கலந்து விடுவோம். அப்படியே நுரகட்டி வரைக்கும் இறக்க வேண்டியதான், கொதிக்க விட தேவையில்லை. நல்லா இங்கே எண்ணெய் சூடாயிட்டு உப்பு மிளகாயை பொரிச்செடுப்போம். இது மோர் மிளகாய் இல்லை, இது உப்பு மிளகாய்.
இப்போ பாருங்க, நல்லாவே பொரிஞ்சிட்டு அடுப்பை நிப்பாட்டிட்டு எடுக்க வேண்டிய. பார்த்தீங்களா, உப்பு மிளகாயும் ரெடி, இங்கால புட்டு ரெடி. இனி வந்து இங்கால பாருங்க, குழம்பு கொதித்து வந்து கொண்டிருக்குது. நான் வறுத்து அரைச்சி வச்சிருக்கிற வெந்தயத்தில் கொஞ்சமாக சேர்க்குறேன். கணக்கு சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்துட்டு மிச்சத்தை வச்சு பிறகு கறிகளுக்கு சேர்க்கலாம். இப்போ நல்ல ஒரு வாசமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டுக்கும். இப்போ பாருங்க, ரசம் நுரகட்டி எப்படி வருதுன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி கன நேரம் கொதிக்க விடா விடக்கூடாது. இப்படி நுரகட்டி வந்தோடனே கலந்து விடணும். சூப்பராக இருக்கும் இந்த தேங்காய் பால் ரசம். இந்த இடித்து அரைச்சி போட்டதெல்லாம் நீங்கள் ரசம் மூத்தேக்க மேலால் மிதக்கு மட்டும் நினைக்கவே வேணாம். அதெல்லாம் அப்படியே அடியில் போய் படிஞ்சிரும். மல்லி சீரகங்கள் அதில் சாரெல்லாம் அப்படியே ரசம் இழுத்துரும். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும் இந்த ரசம். பார்ப்போம், செம்ம. கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். புட்டு சாப்பிட்டுட்டு கடைசியில் கொஞ்சம் ஊற்றி குழச்சி அப்படியே புட்டோட சாப்பிட செம்மையாக இருக்குது நண்பர்களே. செமிப்பாட்டு பிரச்சனைகளுக்கெல்லாம் சூப்பர் ரசம். இது ஒரு டம்ளரில் ஊற்றியே குடிக்கலாம் நாங்கள், அப்படி ஒரு நல்லா இருக்கும். இனி ரசத்தை இறக்குவோம். சுவையான தேங்காய் பால் ரசம் ரெடி. வாசம் என்ன சொல்கிறீங்க, அப்படி ஒரு வாசம் அடிக்குது. இப்போ இனி இந்த குழம்பு கொதிக்க எடுக்குமா? இப்போ பாருங்க, வெந்தய குழம்பு ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா, எப்படி எண்ணெய் படந்து வருதுண்டு ரெடி இருக்கு பார்த்தீங்களா நண்பர்களே? செம்மையாக இருக்கும். அப்படியே வெள்ளை போடலாம். சாப்பிடும்போது சும்மா அந்த மாதிரி இருக்குன்னு தெரியுமா? இனி இதில் வந்து மல்லியில் சேர்ப்போம். மல்லியில் சேர்க்கலாம், சேர்க்காமலும் விடலாம். ஆனால் சேர்த்தா நல்லா இருக்கும். உங்கள்கிட்ட இருந்தால் சேருங்கோ, இல்லாட்டிக்கு விடுங்கோ. இப்போ பார்த்தீங்களா, சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இறக்கினா சூப்பரான வெந்தய குழம்பு ரெடி. இப்போ குழம்பு இறக்குவோமா? வாசத்தை பார்த்தீங்களா, கம்ம கம்ம வெந்தய குழம்பு ரெடி. இங்கால வெந்தய குழம்பு ரெடி, உப்பு மிளகா பொரியல் ரெடி, புட்டு ரெடி, ரசம் ரெடி. வாங்கோ சாப்பிடலாம். உங்களுக்கு நீ சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்னா இப்போ வாங்க சாப்பிடலாம். சாப்பாடு ரெடி. புட்டு பார்த்தீங்களா, அபிச்சமாக புட்டு.
ஏன் ஜூட் வர இல்லை? ஏன் வர இல்லை? இது உப்பு மிளகாய். ஜூட்டு வர்றாரு இல்லை நண்பர்களே, ஏனென்றால் அவர் களைச்சி போயிட்டார். இங்கே பாருங்க எங்களோட வெந்தய குழம்பு எப்படி இருக்கு பார்த்தீங்களா நண்பர்களே? அந்த மாதிரி இருக்கு. இப்போ ரசம் விடக்கூடாது. ரசத்துக்குன்னு ஒரு கட்டம் இருக்குது, அந்த கட்டத்துக்கு தான் ரசம் விடணும். இது என்ற குதிரை. ஆனால் சுடுது, சரியாக சுடுது, செமையாக சுடுது நண்பர்களே. ஆனால் சூட்டோட சாப்பிட்றதுலேயே ஒரு சுகம் இருக்குது. வாங்க சாப்பிடலாம். பாருங்க, நல்லா வடிவா அப்படி குழைச்சி வெந்தய குழம்பு எடுத்து ஊதி ஊதி சரியாக சுடுதுதான், ஆனாலும் புர்ற இல்லை. அப்படி குழைச்சி சாப்பிட எப்படி இருக்கு பண்ணுறீங்க? செம்ம. அதான் நான் யோசிச்சேன் இவருக்கு ஜொக்கு எடுக்க போகிறேன். ரசமா கிட்ட கொண்டாங்க. ஓ ஊற்றிட்டு சாரி, சூப்பராக இருக்கும் இப்படி குடிக்க. நீங்கள் இப்படி குடிச்சிருக்கிறீங்களா நண்பர்களே? நாங்கள் குடிப்போம், சாப்பிட்டு முடிய இப்படி ரசம் குடிப்போம், நல்லா இருக்கும். இங்க பாருங்க, வெந்தய குழம்பு அப்படியே குழைச்சி அடிக்க
அந்த மாதிரி சூப்பராக இருக்கு.
அப்படியோ வெறும் ரசத்தோடயே பிடிச்சி சாப்பிடலாம். என்ன விட்டு ம் நல்லா இருக்கும்.
ம், சூப்பராக இருக்கு. எனக்கு அந்த ரசத்தை குடிக்கணும் தான், குடிச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம் புட்டும் வெந்தய குழம்பும் வச்சா என்னதான் மறக்கிற என்ன மீன்கள் இறால்கள் நண்டுலாம் நம்பர்கள், இந்த வெந்தய குழம்புக்கு தனி சுவை இருக்குது. என் மகனுக்கு இது நல்லா பிடிக்கும். என்ன ஒரே வெந்தய குழம்பு வெந்தய குழம்பு என்ன ம் அவருக்காக தான் மாற்றுவேன்.
அதை சொல்லி தான் மாற்றுனது சூப்பராக. இல்லாட்டிக்கு வேறு பிளான் போடும்.
ம் இந்த உப்பு மிளகா SOBAS HOUSE உப்பு மிளகா செம்மையாக இருக்குது. இங்கே உள்ளியே பாருங்க இல்லைங்க, பாருங்க வெள்ளைப்பூட இப்படி குழச்சி சாப்பிட ஒரு மருந்து குழம்புக்கு சாமன் தெரியுமா இந்த வெந்தய குழம்பு அப்படி இருக்கு. ம் பிரமாதம், அமிர்தம் மாதிரி இருக்கு தெரியுமா? அமிர்தம் அமிர்தம் இந்த மாதிரி இருக்கு.
ம் இப்போ ரசம் சாப்பிடுவோமா? கொஞ்சம் புட்டு எடுத்து அந்த வெங்காயம் எல்லாம் சேர்ந்து சும்மையாக இருக்கு. என்ன ரசத்தை எடுத்து இதில் விடணும். கடைசியாக விட்டுட்டு அப்படியே குழச்சி சாப்பிட்டு அந்த பீங்கான்லேயே விட்டு குடிக்கவும் நல்லா தான் இருக்கும் ரசத்தை. அப்படி ரசத்தை விட்டு இங்கே பாருங்க, அப்படி குழச்சி இப்படி சாப்பிட பாருங்க. ஆஹா, வேற லெவல மனம் மாறிட்டு ரசத்துக்கு.
சூப்பராக இருக்கு.
ம் செம்மையாக இருக்கு நம்மளு. ஆமா,
நான் ஊற்றி கொடுப்பேன்.
ஊற்றி குடிங்க, சூப்பராக இருக்கு ரசம்.
ம், சூப்பராக இருக்கு.
ரசம் நல்லா இருக்கு நண்பர்களே. நீங்களும் இப்படி வச்சு குடிச்சு பாருங்க நண்பர்களே. சளி தடிமல்களுக்கெல்லாம் செம்ம. என்ன நல்ல மிளகு சீரகம் எல்லாம் தானே போட்டு குத்திருக்கோம்.
நல்லா குடிக்கணும். பயப்படாம
மல்லி எல்லாம் போட்டு இடிச்சு தான் இடிக்கையில் நான் மிக்சியில் அரைச்சி போட்டிருக்கேன். நீங்கள் இடிச்சும் போடலாம், ரெண்டு மொண்டு தான் நண்பர்களே. அந்த சாரெல்லாம் இறங்கி நல்லா இருக்கும் தெரியுமா? அந்த சுமையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்க.
நல்ல மாதிரி சுட சுட கணக்கான சூட்டோடு.
ம் ம் ஆறுனோடனே குடிக்கலாம். நல்ல இளஞ்சூட்டோட
ஆறு ஆறு மணி.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே, வேறு லெவலில். ம் நான்வெஜ் முட்டை பொரியல் ஏதாவது பொரிப்போம்னா எதுவுமே தேவையில்லை, அப்படி ஒரு சுவையாக இருக்குது. இந்த உப்பு மிளகா வெந்தய குழம்பெல்லாம் செமையாக இருக்குது. இப்போ இந்த வெந்தய குழம்போட சேர்த்து சாப்பிட்டு இந்த பிளேட்லேயே ரசத்தை ஊற்றி குடிக்க அடி தூள் செமையாக தான் இருக்குது நண்பர்களே. வேறு லெவலாக இருக்குது. நாங்கள் சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பைடா. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.